வணக்கம்.
ம்.
இப்ப கொஞ்ச நாளா பார்த்துட்டு இருக்கோம், செய்தியிலெல்லாம் வருது இல்லைங்களா?
ம். ஆமா.
ஐரோப்பாவுல குறிப்பா அந்த ஸ்பெயின், இத்தாலி, பிரான்ஸ், அப்புறம் அந்த மத்திய தரைக்கடல் பக்கமா இருக்கிற நாடுகள்ல எல்லாம் ஒரே வெக்கையும் புழுக்கமா இருக்குதுன்னு.
ம். ஆமாங்க.
சும்மா நம்ம ஊர் வெயில் மாதிரி இல்லைங்களா?
அனல் காத்து வீசுற மாதிரி பயங்கர சூடுங்கறாங்க.
ஐரோப்பானாலே கொஞ்சம் குளிர்ச்சியா இருக்கும்னு நாம நினைச்சிட்டு இருப்போம்.
ம்.
அங்கேயே இந்த நிலைமையான்னு கேட்கும்போதே கொஞ்சம் என்னடா இதுன்னு இருக்குது இல்லைங்களா?
ம். கரெக்ட்டுங்க.
இது ஏன் திடீர்னு இப்படி என்னதான் நடக்குதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமாங்களா?
ஆமாங்க, நீங்க சொல்றது சரிதான். நிறைய ஐரோப்பிய நாடுகள்ல வெப்பநிலை அவங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு எகிரி இருக்குதுங்க. இதுக்கு வந்து பல காரணம் இருக்குது. ஆனா ஒரு முக்கியமான உடனடியான காரணம்னு பார்த்தா கடல் வெப்ப அலைன்னு ஒன்னு சொல்றாங்க.
கடல் வெப்ப அலையா?
அப்படின்னா அப்படின்னா ஒன்னும் இல்லைங்க. கடல் தண்ணியோட மேற்பரப்பு இருக்குது இல்லைங்க, அது வந்து சாதாரணமா இருக்கிறத விட ரொம்ப அதிகமா அசாதாரணமா சூடாகிறது.
ஓ,
இந்த கடல் சூட்டுக்கும் நிலத்துல இப்ப நாம உணர்ற இந்த வெக்கைக்கும் இதுக்கும் நேரடியா ஒரு சம்பந்தம் இருக்குதுங்க.
அப்படியா? கடல் பரப்பு சூடாகிறதுனால நிலத்துல வெக்க அதிகமாகுதா? இது இது கொஞ்சம் புதுசா இருக்குதே கேட்கறதுக்கு. அப்ப இதுக்கும் நாம எப்பவுமே பேசுறோமே இந்த பூமி சூடாகிற பிரச்சனை, குளோபல் வார்மிங், அதுக்கு காரணமான பசுமை இல்ல வாயுக்கள், இதுக்கெல்லாம் இதுக்கும் நேரடி தொடர்பு இருக்குதாங்க?
ஆமாங்க. ம்.
இல்ல இது வேற எதுவும் தற்காலிகமான விஷயமா?
நிச்சயமா நிச்சயமா நேரடி தொடர்பு இருக்குதுங்க. நீங்க சொன்ன மாதிரி அந்த பசுமை இல்ல வாயுக்கள், அதாவது நம்ம தொழிற்சாலை புகை, வண்டி புகை, இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா?
ம், இருக்குதுங்க.
அது பூமியோட சூட்டை வெளிய போக விடாம ஒரு போர்வை மாதிரி அப்படியே புடிச்சு வைக்குது. அதனால பூமி மொத்தமாவே சூடாயிட்டு வருதுங்க.
சரிங்க.
இதுல ரொம்ப முக்கியமான ஆனா அதிக நாம பேசாத ஒரு விஷயம் என்னன்னா, இப்படி அதிகமாகிற சூட்டுல ஒரு கணிசமான பகுதி, கிட்டத்தட்ட பாத்துக்கிட்டீங்கன்னா ஒரு எண்பத்தஞ்சு விழுக்காடு சூட்டை வந்து கடலுக்கு அடியில இருக்கிற தண்ணி தாங்க உள்ள இழுத்துக்குது. ஆழ்கடல்.
என்னங்க சொல்றீங்க? எண்பத்தஞ்சு எயிட்டி ஃபைவ் விழுக்காடா? அடேங்கப்பா, அவ்வளவு சூட்டையும் கடல் தான் தாங்கிக்குதா?
ஆமாங்க.
ஒரு பெரிய ஸ்பாஞ்ச் மாதிரி எல்லா சூட்டையும் அப்படியே உள்ள உறிஞ்சி வச்சுக்குதுன்னு சொல்லுங்க.
கரெக்டா சொன்னீங்க, அப்படிதான்.
ஆனா இவ்ளோ சூடு கடலுக்குள்ள போச்சுன்னா அங்க இருக்கிற உயிர்களுக்கு, அந்த சூழலுக்கெல்லாம் என்ன மாதிரி பாதிப்பு வரும்?
அதுதாங்க பெரிய பிரச்சனை. கண்டிப்பா பாதிப்பு வருது. முதல்ல பாத்தீங்கன்னா அந்த பவழப்பாறைகள் இருக்கு இல்லைங்களே, கோரல் ரீஃப்ஸ்.
ஆமா ஆமா.
அது கடலுக்கு அழகு சேர்க்கறது மட்டும் இல்ல, நிறைய சின்ன சின்ன உயிர்களுக்கு அதுதான் வீடு. அந்த பவழப்பாறைகள் தான் முதல்ல ரொம்ப மோசமா பாதிக்கப்படுது.
எப்படிங்க?
இந்த அதிக சூடு தாங்க முடியாம அதோட நிறமெல்லாம் மாறி வெளுத்து போயிடுது. அதான் கோரல் ப்ளீச்சிங்னு சொல்றாங்க.
ஓ, பாவம்.
இது இப்படியே தொடர்ந்தா அந்த பவழப்பாறைகள் மொத்தமா செத்து போயிடும். அப்போ அதை நம்பி வாழ்ற கோடிக்கணக்கான கடல் உயிர்களோட நிலைமை யோசிச்சு பாருங்க.
ரொம்ப கஷ்டம்தான்.
அது மட்டும் இல்லைங்க, கடல் இப்படி சூடாகிறது வந்து நம்மளோட மொத்த வானிலை போக்கையே மாத்துதுங்க. வெதர் பேட்டர்ன்ஸ்னு சொல்றோம்ல.
வானிலை போக்கியே மாத்துதா? எப்படிங்க அது? புரியலையே.
எப்படின்னா, இப்போ கடல் பரப்பு சூடா இருக்குன்னா அதிகமா தண்ணி ஆவியாகும் இல்லைங்களா?
ஆமா, ஆவியாகும்.
அந்த ஈரப்பதம் காத்துல அதிகமாகறப்போ சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா அளவுக்கு மீறி மழை பெய்யும், பயங்கர வெள்ளம், புயல்னு வரும்.
சரி.
அதே நேரத்துல வேற சில பகுதிகள்ல மழையே இல்லாம பயங்கர வறட்சி வந்துரும். காத்து வீசுற திசையெல்லாம் கூட மாறுதுங்க.
அப்படியா?
இப்போ ஐரோப்பாவுல நாம பாக்குற இந்த கடுமையான வெப்ப அலை கூட இந்த மாதிரி மாறிப்போன ஒரு வானிலை போக்கோட வெளிப்பாடுதான் நிறைய பேர் சொல்றாங்க. பாருங்க, கடலுக்குள்ள எங்கேயோ நடக்கிற ஒரு விஷயம் நிலத்துல எவ்ளோ பெரிய தாக்கத்தை உண்டாக்குதுன்னு.
ஆக மொத்தம் இப்ப நாம பார்க்கிற இந்த ஐரோப்பாவோட வெக்க, அதுக்கு காரணம் இந்த கடல் வெப்ப அலை, அதுக்கு மூல காரணம் நம்ம பசுமை இல்ல வாயுக்கள். இதுக்கெல்லாம் சம்பந்தம் இருக்குது. ஏன் கடலுக்கடியில இருக்கிற அந்த பவளப்பாறையோட நிலைமைக்கும் கூட இதுக்கும் தொடர்பு இருக்குதுன்னு இப்பதான் நல்லா புரியுதுங்க.
ஆமாங்க.
நினைச்சு பார்க்கவே ஒரு மாதிரி ஆச்சரியமா இருக்குதுங்க. இந்த கடல் தனக்குள்ள எவ்ளோ விஷயங்களை, எவ்ளோ தாக்கங்களை வச்சிருக்குதுன்னு தோணுது.
உண்மைதாங்க.
இதெல்லாம் கேட்கும்போது அப்ப நம்ம நாட்டுல, இந்தியால, நம்மள சுத்தி இருக்கிற கடல்கள்ல அங்கெல்லாம் நிலைமை எப்படி இருக்குமோன்னு ஒரு கேள்வி உங்க மனசுலயும் ஓடுது இல்லையே?
நிச்சயமாங்க. அந்த கேள்வி ரொம்ப அவசியமான ஒண்ணு. இந்த மாதிரி கடல் வெப்ப அலைகளும் சரி, அதனால நிலத்துல ஏற்படுற இந்த மாதிரி மோசமான வானிலை மாற்றங்களும் சரி, இனிமேல் இது நமக்கு ம், ம், பழகிப்போன செய்தியா மாறிடுமோன்னு கூட தோணுதுங்க.
அப்படிதான் போகுது நிலைமை.
இப்போதைக்கு பாருங்க, இந்த ஆழ்கடல் பகுதிகள் வந்து ஓரளவுக்கு மேல சூட்ட உள்ள வாங்கி ஒரு மாதிரி தாங்கிக்கிட்டு இருக்குது. ஆனா இது எவ்வளவு நாளைக்கு இப்படி தாங்கும்? இப்படி தொடர்ந்து சூட்ட உள்ளேயே தேக்கி வைக்கிறதுனால அதோட நீண்ட கால பின்விளைவுகள் என்னவா இருக்கும்? அந்த ஆழ்கடலுக்குள்ள நமக்கு தெரியாம இன்னும் என்னென்ன மாற்றங்கள் நடந்துகிட்டு இருக்குமோ, இத பத்தியெல்லாம் நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.